Hey guys, hi hello வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா சுண்டைக்காய் காரக்குழம்பு தாங்க. அது மட்டும் இல்லாமல் சுண்டைக்காயில் உள்ள நன்மைகள் என்னென்ன பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுண்டைக்காயை ஃபஸ்ட்டு இப்படி உடச்சி எடுத்துக்கோங்க. உடைக்கும் போது ரொம்ப நசுக்கிடாதீங்க. ஏன் நம்ம இந்த சுண்டைக்காயை ந ந உடைக்கிறோம்னா இதில் நிறைய விதை இருக்கும்ல, அதை ரிமூவ் பண்ணதாங்க. ஸோ இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு உடச்சி எடுத்துக்கலாங்க. சுண்டைக்காயை உடச்சி விட்டு தண்ணியில் அலசி எடுத்துக்கோங்க. பார்த்திங்களா, விதை எல்லாமே கீழே போயிடுச்சு. நம்ம சுண்டைக்காயை மட்டும் அலசி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு வெங்காயம், நாலு தக்காளி அரிஞ்சு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது சமைக்க ஆரம்பிச்சிடலாங்க. நம்ம வீட்டுக்கு வாங்குகிற காய்கறி லிஸ்ட்லேயே இல்லாத ஒன்று தாங்க இந்த சுண்டைக்காய். ஏன் இதை வாங்க மாட்டோம்னா இதில் இருக்கிற கசப்பு தன்மையும் கூட ஒரு காரணமாக இருக்கலாங்க. ஆனால் இது நம்ம உடலுக்கு தரக்கூடிய நன்மைகள் ஏராளம். இதில் பார்த்தீங்கன்னா மருத்துவ குணங்கள் ஏராளமாக இருக்குங்க. இதை சமைக்கும்போது இந்த கசப்பு தன்மை போகிறதுக்காக இஞ்சி, பூண்டு, வெங்காயம், சீரகம் இதெல்லாம் போட்டு நம்ம சமைச்சு சாப்பிடும்போது நெஞ்சு சளியெல்லாம் கூட வெளியில் கொண்டு வர ஆற்றல் இந்த சுண்டைக்காய்க்கு இருக்குங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கஷ்டப்பட்டு எட்டு மணி நேரம் வேலை செஞ்சுட்டு தூங்க போகும்போது தூக்கம் வராமல் போகிறது அதை விட கஷ்டங்க. ஸோ இந்த சுண்டைக்காயை நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா நமக்கு நிம்மதியான நல்ல தூக்கமும் வருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு அல்சர் இருந்து அதுவும் சரியாகாமல் இருந்து கஷ்டப்பட்டு வர்றவங்களா இருந்தால் உங்கள் உணவு முறையில் இந்த சுண்டைக்காயை சாப்பிட்டு வந்தீங்கன்னா வயிற்றில் உள்ள வயிற்று புண்ணும் சரியாகுங்க. அது மட்டும் இல்லைங்க, இதில் உள்ள சத்துக்கள் உடலில் ஏற்படுகின்ற கிருமிகள் கிட்ட போராடி கிருமி நாசினியாகவும் பயன்படுகிறதுங்க.
இது நம்ம உடலில் இருக்கிற கழிவுகளையும் வெளியேற்ற உதவுகிறதுங்க. இந்த சுண்டைக்காய் கசக்கிறது அப்படிங்கிற காரணத்துக்காக மட்டும் இதை ஒதுக்கிடாதீங்க. இந்த சுண்டைக்காயில் இருக்கிற நன்மைகள் ஏராளங்க. ஸோ இந்த சுண்டைக்காய் உங்களுக்கு கிடைக்கிற பட்சத்தில் இதை மறக்காமல் சமைச்சு சாப்பிடுங்க. என்ன ஒன்று, இதை சமைக்கும்போது சமையல் முறையை கொஞ்சம் மாற்றி சமைச்சிங்கன்னா இதில் இருக்கிற கசப்பு தெரியாது. அதே சமயம் சமையல் சுவையாகவும் இருக்குங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா சுண்டைக்காயில் வைட்டமின் பி மற்றும் வைட்டமின் சி சத்து அதிகம் இருக்கிறதுனால நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிறு வயதிலிருந்தே இதை சாப்பிட பழக கற்றுக் கொடுக்க வேணுங்க. இப்போ பார்த்தீங்களா ஃப்ளேவரே எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அதுக்கப்புறம் இது கூட ஒரு சின்ன லெமன் சைஸில் புளியை எடுத்து ஊற வச்சு கரைச்சி குழம்பு கொதித்து வரும்போது ஊற்றிக்கலாங்க. உங்களுக்கு இந்த சுண்டைக்காய் அதிகமாக கிடைக்கிற பட்சத்தில் கொஞ்சமாக எடுத்து அதை உடச்சி விட்டு காய வச்சு வத்தல் வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா இது கிடைக்காத நாட்களில் கூட நம்ம இந்த வத்தலை வச்சு சுண்டைக்காய் வத்த குழம்பு வச்சு சாப்பிட்லாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதே போன்று இன்னொரு பயனுள்ள வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Crazy Queen. Thank you for வாட்சிங் கைஸ்.